ஏஐ ஒரு பர்சனலைஸ்டு ட்விட்டராக, எனக்கான ஆசிரியர், எனக்கான தனிப்பட்ட ஆசிரியர். இன்றைக்கி பணக்காரர்களாக தான் ஒரு டியூஷன் மாஸ்டர் தனிப்பட்டு வைக்க முடியும். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பையனால் முடியாது. அங்கே ஏஐ யூஸ் பண்ண ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், எல்லாருக்கும் டேட்டா பிளான் இருக்குது, ChatGPT, Gemini எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அதில் போயிட்டு அந்த மாணவர் நீ எனக்கான டீச்சர், படிப்படியாக எனக்கு சொல்லிக் கொடுன்னு கேட்டால் ஏஐ சொல்லும். இன்றைக்கி பிரச்சனையே வந்து நான் கிளாஸ் ரூமில் எழுந்து ஒரு 2 சப்ஜெக்ட் மிஸ் பண்ணியிருப்பேன், 2 நாள் வரல, 3வது நாள் அதை கேட்டால் டீச்சர் சொல்ல மாட்டார். மற்ற பசங்களாம் என்னை ஒரு மாதிரி கிண்டலாக பார்ப்பாங்க. அது தேவையில்லை, இதை வச்சு பார்க்கலாம். அதுதான் பெரிய அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன். கான் அகாடமி ஒரு வீடியோவில் சல்மான் கான் பேசுகிறாரு. அவர் வந்து ஆசிரியர்கள் முன்னாடியை விட இப்போ ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். ஏஐனால நம்ம ஆசிரியர் இல்லைன்னு நினைப்போம். அவர் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஆசிரியர்கள் அந்த ஹியூமன் டச் இல்லைன்னா கல்வி கற்றல் இருக்காதுன்னு அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாரு.
ஹாய் வெங்கட்.
வணக்கம்.
இப்போ ஏஐ வந்து அதுவே லார்ஜ் மாடல் எல்லாத்தையுமே கற்றுக்குது. அப்போது மாணவர்கள் இப்போ அவங்களுக்கு வந்து ஏஐ பயன்படுத்தாலும் நன்மையா தீமையான்னு நிறையா டிஸ்கஷன் ஓடிட்டுருக்கு. ஆனால் இப்போது இன்னைக்கு தேதிக்கு மாணவர்கள் வந்து ஏஐ பயன்படுத்தலாம், ஆசிரியர்கள் ஏஐ பயன்படுத்தலாம் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான டூல்ஸ், அதை எந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியுமா?
நல்ல கேள்வி. இது இனேபிள்மெண்ட் அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக எப்படி யூஸ் பண்ணலான்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கொஞ்சம் நம்ம ஸ்டெப் பேக் பண்ணலாம் அகைன். இதில் இப்போ கொரோனா காலத்தில் தமிழக அரசு வந்து பள்ளிகள்லாம் மூடிடுச்சு, மாணவர்கள் வீட்டில் இருக்காங்க. எப்படி அவங்களுக்கு கல்வி எடுத்துகிட்டு போகும்போது கல்வி டிவி அப்படிங்கிறத இன்னும் இது பண்ணி தமிழக அரசு கூட பெரிய ஸ்டூடியோலாம் வச்சுருக்காங்க, நிறைய இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதில் இது அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு மலை பிரதேசம், ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, அங்கே வந்து டீச்சர்ஸ் கிடையாது அப்படிங்கும்போது கூட இந்த டிவி அங்கே போகுது. அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு டீச்சர் மெட்ராஸில் இருக்காங்க, அவங்க சொல்லிக் கொடுக்குற பாடம் அந்த மாணவர்களுக்கு போகுது அப்படிங்கிறது தான் ஐடியா. அதே வந்து இன்றைக்கி ஏஐ வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகுதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே வந்து ராக்கெட் எப்படி மேலே பறக்குது, அந்த ஊந்து சக்தி எப்படின்னு நமக்கு தெரியாது. ஏதோ படிச்சிருப்போம், த்ரஸ்ட்டு ஃபோர்ஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். அது நம்மளால் இன்னும் அதுக்கு அடுத்த கேள்வி கிளாஸ் ரூமில் கேட்டோம்னா டீச்சர் வந்து அதெல்லாம் நீ பார்த்துக்கோ, டெக்ஸ்ட் புக்கில் இருக்க படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுவார். நமக்கு அதுக்கு மேலே கேள்வி கேட்க முடியாது. பட் இதே வீட்டில் ஒரு பெரிய அண்ணா இருக்கார், இல்லை ஒரு நம்ம அப்பாவே ப்ரொஃபஸர்னால் உட்காந்து நமக்கு படிப்படியாக இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி கொடுப்பார். எனக்கு இந்த ஒரு கேள்வி ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் மாமா ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தார் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில். எனக்கு வந்து இதே ட்ரஸ்ட்டை வந்து ஒரு அரை நாள் சொல்லி கொடுத்தார். பாடமாக சொல்லி கொடுக்கல, ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து கீழே பேப்பரில் எழுதி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு அவர் சொன்ன எக்ஸாம்பிள்லாம். அது மாதிரி ஏஐ ஒரு பர்சனலைஸ்டு ட்விட்டராக, எனக்கான ஆசிரியர், எனக்கான தனிப்பட்ட ஆசிரியர். இன்றைக்கி பணக்காரர்களாக தான் ஒரு டியூஷன் மாஸ்டர் தனிப்பட்டு வைக்க முடியும். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பையனால் முடியாது. அங்கே ஏஐ யூஸ் பண்ண ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், எல்லாருக்கும் டேட்டா பிளான் இருக்குது, ChatGPT, Gemini எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அதில் போயிட்டு அந்த மாணவர் நீ எனக்கான டீச்சர், படிப்படியாக எனக்கு சொல்லிக் கொடுன்னு கேட்டால் ஏஐ சொல்லும். 100 வாட்டி கேட்கலாம், 100 வாட்டி தப்பு பண்ணலாம், அந்த டீச்சர் அடிக்க மாட்டார், கையில் ஸ்கேலை வச்சு உதைக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார், சொல்லிக் கொடுப்பார். அப்படி பயன்படுத்தலாம். இன்னொரு அதில் ராக்கெட் எக்ஸாம்பிளே முடிச்சிடுறேன். எனக்கு ராக்கெட் புரியாது, நான் ஒரு 5 இயர் ஸ்டூடெண்ட், 5 வயசு பையனா, எனக்கு ராக்கெட் எப்படி பறக்குதுன்னு சொல்லு அப்படின்னா 5 வயசு பையனுக்கு புரியக்கூடிய எக்ஸாம்பிளில் ஏஐ சொல்லும்.
ம்.
அடுத்தது 10 வயசு பையன் நான் சொல்லு, எனக்கு 15 வயசு ஃபிசிக்ஸ் தெரியும், ஃபார்முலாவோட சொல்லு, நான் ஃபிசிக்ஸ் PhD, எனக்கு அந்த இதில் சொல்லுன்னா ஏஐ சொல்லும். இதில் பாயிண்ட் என்னென்னா, தனிப்பட்ட ஆசிரியர், எனக்கான தனிப்பட்ட ஆசிரியராக ஏஐ பயன்படுத்த முடியும். எவ்வளோ வாட்டி வேணால் கேள்வி கேட்கலாம், அது பொறுமையாக சொல்லும். எனக்கு பிரச்சனையே வந்து நான் கிளாஸ் ரூமில் எழுந்து ஒரு 2 சப்ஜெக்ட் மிஸ் பண்ணியிருப்பேன், 2 நாள் வரல, 3வது நாள் அதை கேட்டால் டீச்சர் சொல்ல மாட்டார், மற்ற பசங்களாம் என்னை ஒரு மாதிரி கிண்டலாக பார்ப்பாங்க. அது தேவையில்லை, இதை வச்சு பார்க்கலாம். அதுதான் பெரிய அட்வான்டேஜாக நான் பார்க்குறேன்.
ஓகே, கான்செப்சுவலாக நீங்கள் சொல்கிறது புரியுது. இப்போ இதை வந்து எந்த மாதிரியான டூல்ஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது? நான் இப்போ இந்த என்னோடய மொபைலில் நான் இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணிக்கணும், பயன்படுத்தணும்னா எந்த டூல்ஸ் நீங்கள் வந்து சொல்லுவீங்க?
நீங்கள் எல்லாருமே பிரபலமாக பயன்படுத்துகிற ChatGPT, ஜெமினையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி படிக்கிறதுக்குன்னு அவங்க டெக்ஸ்ட் புக், இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே அவங்க டெக்ஸ்ட் புக்கை வந்து ஃபைலாக கொடுக்குறாங்க. எனக்கு அதுக்குள்ளே தான் படிக்கணும், இல்லைன்னா நான் வெளியில் அது போயிடுச்சுன்னா வந்து எக்ஸாமில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி ஏஐ கேட்டோம்னா அது திறந்த வெளியில் இருக்கிற எல்லா இதுலேருந்துமே கொண்டு வந்து ஆன்சரை கொடுத்துரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா மாணவர்கள் இது ஒரு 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 அடிஷ்னல் ஸ்டெப் தான் உங்களுக்கான அந்த டெக்ஸ்ட் புக், அந்த PDF ஃபைலை வந்து தமிழக அரசு வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 10ஆம் கிளாஸ், 11ஆம் கிளாஸ், அறிவியல், பொறியியல், என்ன உங்களுக்கு சப்ஜெக்டோ அதோட PDF download பண்ணிவிட்டு NotebookLM அப்படின்னு கூகுள் வந்து ஒரு ஆப் வச்சுருக்காங்க, வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் போயிட்டு இந்த டெக்ஸ்ட் புக்கை கொடுத்துருங்க, Tamil text book for example கொடுத்துருங்க, இல்லை ஜாகிரஃபி டெக்ஸ்ட் புக் கொடுங்க. அதை அப்லோட் பண்ணிவிட்டு சிம்பிள் அப்லோட், நீ இந்த டெக்ஸ்ட் புக்கில் expert, you are the expert on this, தமிழில் கூட சொல்லலாம், இந்த பாடத்தில் நீ தான் நிபுணர், இது நான் கேட்குற கேள்விக்கு இதுலேருந்து மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற ஆன்சர்ஸை வச்சு மட்டுமே அதை எனக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு இந்த லைன் புரியல, இந்த ஃபார்முலா புரியல, எப்படின்னு சொல்லுன்னா சொல்லும். ஸோ இதை டெக்னிக்கலாக நாங்கள் கிரவுண்டிங்னு சொல்லுவோம் இண்டஸ்ட்ரியில். ஸோ ஸ்டே கிரவுண்டட் அப்படிங்கிற ப்ராம்ப்டில் கொடுக்கலாம். அது மாதிரி இது கொடுத்து NotebookLM use பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
ம் ம். இல்லை, நாங்கள் NotebookLM வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஏதாவது பாட்காஸ்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா, நான் சமீபத்தில் ஒரு திருக்குறளுக்கு விளக்கம் வேணும்னா அதை அப்லோட் பண்ணிட்டு அதில் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பேசிக்கிறாங்க. தமிழ் கூட ரொம்ப அழகாக இருக்குது.
அதில் அதை அப்படியே ஆடியோ டவுன்லோட் பண்ணி நாங்கள் வந்து பாட்காஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்றோம். இல்லைன்னா ஒரு பிளாக் போஸ்ட்டை கொடுத்து பாட்காஸ்ட்டாக மாற்றுறது.
ஸ்ரீ.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறளோட சாரம் என்ன, அது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
கண்டிப்பா.
நாம பார்க்க போற குறள் வந்து எண் 667. இது வினை திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்துல வருது.
ஆமா.
குறள் இதுதான்: உருவு கண்டெல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி என்னார் உடைத்து.
அருமையான குரல்.
பட் NotebookLM வந்து சரியாக பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அதான் நான் சொன்ன மாதிரி அந்த நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற சப்ஜெக்ட் அதிலே டிஸ்கவர்னு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நோட்புக் எல்எம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் தெரியல, ஃபிசிக்ஸே தெரியல அப்படின்னா எந்தெந்த சோர்சஸ்லேருந்து ஃபிசிக்ஸ் நான் கற்றுக்கலாம் அப்படின்னு அதில் போய் கேட்டிங்கன்னா அதுவே அந்த பெஸ்ட்டு சோர்சஸை கொடுக்கும். அதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு இதுலேருந்து மட்டும் எனக்கு பதில் சொல்லு. அலுசினேஷன் இன்றைக்கி ஏஐ சொல்கிறோம், ஏஐ சிலதை கற்பனை பண்ணி சொல்லிடும்னு. இந்த மாதிரி நீங்கள் சோர்சஸ் கொடுக்கும்போது அந்த ஃபைலை அப்லோட் பண்ணும்போது நோட்புக் எல்எம்ல அது அதிலிருந்து மட்டுமே பதில் சொல்லும். அதுதான் அதில் ஒரு ப்ளஸ். நீங்கள் சொன்ன பாட்காஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது. அது விளையாட்டாக ஒரு ஜோக்காக சொன்னீங்க, பட் இருந்தாலும் நான் சமீபத்தில் ஒரு புக் எழுதி முடித்தேன், பிஸ்னஸ்க்கான புக்கு. அந்த புக்கை எழுதும்போது அதை ரிவ்யூ பண்ணணும்னு ஃபீல் பண்ணேன். எடிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அந்த புக்கில் கரெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. பட் நம்மளே அந்த புக்கை படிக்கும்போது நமக்கு ஒரு ஒப்பீனியன் தான் கிடைக்கும். பட் இதை ஒரு பாட்காஸ்ட்டில் நம்ம புக்கை ரிவ்யூ பண்ணி யாரோ பேசுகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு இது கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், என்னோட புக்கை ஃபுல்லாக அப்லோட் பண்ணிட்டு நோட்புக் எல்லாம்ல நீ வந்து ஒரு பாட்காஸ்ட் ஹோஸ்ட்டு, நீ இந்த புக்கை கிரிட்டிக்கலாக பேசுகிற, என்னென்ன தப்பு இருக்குது இந்த புக்கில், ஏன் இந்த புக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னால் அது பாயிண்ட் சொல்லிடுச்சு. அப்புறம் உட்காந்து புக்கை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் கிழிச்சு போடல.
இல்லை இல்லை இல்லை, அதே போல் நீங்கள் வந்து ஒரு எஸ்ஸே எழுதுறீங்க, நோட்புக் எல்எம்ல கொடுத்துட்டு அது நான் கேட்க முடியும்.
ஓகே.
நம்ம படிக்கிறத விட கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் அது நமக்கு ஒரு அருகாமையில் வர மாதிரி இருக்குது, ஒரு நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு எஸ்ஸே எழுதிட்டீங்க, அதை கொடுத்துட்டு இந்த எஸ்ஸேவை பற்றி இல்லை சமயத்தில் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, நடந்து போகிறீங்க, கேட்கணும் அப்படின்னா இந்த டெக்ஸ்ட் புக்கை நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இதை ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடு அப்படின்னா நீங்கள் சொன்ன அந்த பாட்காஸ்ட் எக்ஸாம்பிள்லேயே உங்களுக்கான பாட்காஸ்ட்டாக அது பண்ணி கொடுத்துரும். நீங்கள் போகும்போது கேட்டுட்டு போகலாம். இதில் மைண்ட் மேப்னு ஒன்று பண்ணும், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மைண்ட் மேப்னு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்டில் என்னென்ன கீவேர்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக் அது. அதையும் பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி ஞாபகம் வச்சுக்க முடியாது. நான் இன்றைக்கி ஜாகிரஃபி எக்ஸாம் போகிறேன், எனக்கு 10 டேர்ம் இருக்குது, 20 டேர்ம் இருக்குது, எது எப்போ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு படமாக அது போட்டு கொடுத்துரும். அதுவும் useful mechanism அதில்.
Okay, mind map. So மாணவர்கள் வந்து தங்களுடைய புத்தகங்கள், இப்போ வந்து நான் ஒரு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ படிக்கிறேன்னா புத்தகங்களை அப்லோட் பண்ணலாம். டிஸ்கவர் ஃபீச்சரை பயன்படுத்தி இந்த புத்தகத்துக்கு ரிலேட்டடானதையும் சோர்ஸஸையும் எடுத்துகிட்டு வரலாம்.
ஆமாம், கரெக்ட்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து மைண்ட் மேப்ஸ் க்ரியேட் பண்ணலாம். அந்த மைண்ட் மேப்பை டவுன்லோட் பண்ணலாம். ப்ளஸ் இந்த பாட்காஸ்ட் ஃபீச்சரை பயன்படுத்தி நம்ம காரில் போகும்போதோ இல்லை வெளியில் போகும்போதோ கேட்கலாம். ஓகே, இதெல்லாம் ரொம்ப மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இப்போ ஆசிரியர்களுக்கு வருவோம். ஆசிரியர்கள் வந்து எப்படி இதை பயன்படுத்தலாம், அவங்களுக்கு என்ன மாதிரியான டூல்ஸ் இருக்குது?
இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான வேலை, பாவப்பட்ட வேலைன்னா ஆசிரியர்கள் தான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப அந்த பசங்க வந்து எல்லாமே யூடியூப்பில் பார்த்துடுறாங்க, ரொம்ப இன்ட்ராக்டிவாக. இன்னொரு வீடியோவில் கூட நம்ம பேசினோம், அவங்க அந்த இன்ட்ராக்டிவாக எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி கிளாஸில் அவங்க சப்ஜெக்டை முடிக்கிறதே கஷ்டம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேலையெல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி ஆசிரியர்களுக்கு. அதையும் தாண்டி சப்ஜெக்டை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காகவும் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான பணி. ஆனால் ஆசிரியர்கள் இல்லாமல், கான் அகாடமி ஒரு வீடியோவில் சல்மான் கான் பேசுகிறாரு, அவர் வந்து ஆசிரியர்கள் முன்னாடியை விட இப்போ ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். ஏனால நம்ம ஆசிரியர் இல்லைன்னு நினைப்போம், அவர் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஆசிரியர்கள் அந்த ஹியூமன் டச் இல்லைன்னா கல்வி கற்றல் இருக்காதுன்னு அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாரு.
ஆமாம்.
அதுக்கு வந்து கூகுளே வந்து இன்னொரு டூல் வச்சுருக்காங்க, லேர்ன் எல்எம்னு ஒன்று ஆசிரியர்களுக்காக வச்சுருக்காங்க. அந்த டூலில் என்ன பண்ணலான்னா, இதான் என்னோட சப்ஜெக்ட், நான் சொன்ன மாதிரி அந்த டெக்ஸ்ட் புக் அப்லோட் பண்ணலாம், இல்லை அதோட சிலபஸ் மட்டும் கொடுத்துட்டு இதை நான் 1 ஹவரில் இல்லை 5 ஹவர்ஸில் எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், எனக்கு ஒரு கிளாஸ் ரூம் பிளான் போட்டு கொடு அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான வேலை. நீங்கள் ஒரு சப்ஜெக்டை வந்து இன்றைக்கி நான் இன்டகிரேஷன் சொல்லிக் கொடுக்கணும், அதை எப்படி நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிக் கொடுக்கணும்னு பிளான் பண்ணுறது ஆசிரியர்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமான வேலை அது. சப்ஜெக்ட் தெரியும், பட் எது ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி நான் போகிறது அப்படின்னு, இன்றைக்கி என்ன கவர் பண்ணணும், அது அந்த கிளாஸ் ரூம் பிளான் போட்டு கொடுக்கும். ரெண்டாவது வந்து இதில் ப்ராக்டிக்கலாக நான் எப்படி பண்ணலாம், லேபில் போய் இதை எப்படி சொல்லிக் கொடுக்கறது, ஃபிசிக்ஸில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்ன பண்ணுறது, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் யோசிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை, அதுவும் அது ஐடியா கொடுக்கும். மூணாவது வந்து இதை இன்ட்ராக்டிவாக அவங்களுக்கு எப்படி சொல்லித்தர முடியும், ஒரு ஸ்டோரி மூலமாக சொல்லித்தர முடியுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். It is specifically made for teachers. அந்த டூலை அவங்க யூஸ் பண்ணலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களும் நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு, என்னோடய ஃப்ரெண்ட் அவனோட டாட்டர் வந்து இந்த வருஷம் நீட் எழுதுறான். ஸோ அவளுக்கு நீட் எப்படி படிக்கணும், டெய்லி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து உட்காந்து இன்புட் பண்ணி லேர்ன் எல்எம்லேருந்து ஒரு கரிக்குலம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு.
போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே. இந்த டூல்ஸ் எல்லாம் இப்போ NotebookLM ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொன்னீங்க, LearnLM ஆசிரியர்களுக்கு, இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே அவைலபிளாக இலவசமாக அது எங்கே கிடைக்கும்?
இது இப்போதைக்கு இது எல்லாமே ஆன்லைனில் இருக்குது, ரெண்டுமே வெப்சைட் தான். செல்ஃபோன் இருந்தால் நீங்கள் இணைய வலை உலாவி மூலமாக, ப்ரௌசர் மூலமாக போயிடலாம். அதில் Google account, Gmail account, free account இருந்தால் போதும்.
கூகுள் அக்கௌண்ட் இருந்தால் போதும்.
இது வரைக்கும் பெருசாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அவங்க அதுக்கு பண்ணலை, ஃப்ரீயாகவே கிடைக்குது. நிறையா பள்ளிகளில் இல்லை கல்லூரிகளில் கூகுளோடைய அவங்களுக்கு அந்த எஜுகேஷன் அக்கௌண்ட்டும் இருக்குது, அது மூலமாகவும் ஆக்சஸ் இருக்குது.
கண்டிப்பாக. அது வந்து ஏஐ வந்து வெறும் ஹோம்ஒர்க்கை வந்து டீச்சருக்கு தெரியாமல் பண்ணிட்டு போகிறது, இல்லை வந்து அதில் போயிட்டு இந்த கருப்பாக குட்டையாக இருக்கிறவர் தெரியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஏதோ ஒரு கேள்விகளை கேட்டு அது சரியாக பதில் சொல்லலின்னு கிண்டல் பண்ணிவிட்டு, இல்லை இந்த மாதிரி பூனை நாயின்னு அனிமேஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. இதை தாண்டி மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கல்விக்காக பயன்படுத்த முடியும், ஆசிரியர்கள் வந்து கற்பித்தலுக்காக பயன்படுத்த முடியும்.
ஒரு இது ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, இப்போது last week 2-3 weeks back New York டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் கவர் பண்ணியிருக்காங்க. மியாமி பப்ளிக் ஸ்கூலில் ஒரு 150 ஸ்கூல்லையோ ஏதோ கிளாஸ் ரூமில் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏஐ வந்து கிளாஸ் ரூமில் யூஸ் பண்ண அலோவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னா எதுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஹிஸ்ட்ரி சொல்லி கொடுக்குறோம். பாபர் வந்தார், படையெடுத்தார், திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களோட ஜெயிச்சார், வீரபாண்டிய கட்டபொம்மன் இது பண்ணார்னா அது வந்து எனக்கு விஷுவலாக என்னால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அவங்க பழைய கேரக்டர், அவங்கள யாருன்னு என்னால் ரிலேட் பண்ண முடியல. அதனால் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் ரோடு போட்டார், மரம் நட்டார் அப்படின்னு சினிமாவில் ஜோக்கா சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அந்த மியாமி ஸ்கூலில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு லிங்கன், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த அந்த லிங்கன், அந்த ஏஐ டூல்கிட்ட நீ தான் லிங்கன் அப்படின்னு நினச்சிக்கோ, அசியூம் you are Lincoln அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை வந்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற கேள்வி, லிங்கன் உயிரோடு வந்தார்னா என்ன கேள்வி கேட்பீங்க கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
உடனே என்ன ஆயிடுதான், அது உடனே சொல்லுது. அவங்க உடனே என்ன கேட்குறாங்க, இன்னைக்கு வேலை எப்படி இருக்குது, சைனாவோட பிரச்சனை எப்படி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு, இன்னைக்கு அமெரிக்க சூழ்நிலையில் அவங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த பசங்களுக்கு ஏற்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அது லிங்கன் என்ன பதில் சொல்லியிருப்பார், அது லிங்கனோட எல்லா டெக்ஸ்ட்டும் அதுக்கு தெரியும், அதனால அது பதில் சொல்லுது.
ம். ம்.
சொன்ன உடனே என்ன ஆகிடுது, அந்த டீச்சர்ஸ் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. உடனே மாணவர்களுக்கு லிங்கன்கிறது அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு தெரிஞ்ச கேரக்டர் மாதிரி ஆயிடுறாரு. ஸோ வெறும் லிங்கன்னா இந்த இந்த வருஷம் பிறந்தார், இந்த வருஷம் இறந்தார், பிரசிடெண்ட்டாக இருந்தாருங்கிறது மாறி அவங்க லிங்கனோட ஒரு ரிலேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சப்ஜெக்ட் இன்னும் புரியுது அவங்களுக்கு.
ஓகே.
ப்ளஸ் கஷ்டமான கேள்வி, நீங்கள் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க, ஹிட்லர், நாசி ஹிட்லர் ஏன் அவர் அந்த படையெடுத்தார்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன் இவ்வளோ பேரை கொன்னார், அவருக்கு what made him do it அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. பட் அதை இந்த டூலை வச்சு கேட்கலாம். சரியா தப்பா பதில் வருதுங்கிறத தாண்டி அது ஒரு இன்ட்ராக்ஷனை கொண்டு வந்தது.
ஆமாம், அது ஒரு மாற்று பார்வையும் கொண்டு வருது.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஏஐ வச்சு எப்படியெல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த தகவல் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி வெங்கட்.
நன்றி.